எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் முதல் ஸ்டேஜ் ஏறும்போது சீக்கிரம் முடிஞ்சிடும், எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பேசுவாங்கன்னு நினச்சேன். நான் நினச்சது. ஏன்னா இவங்க ஷூட்டிங்கில் அவ்வளோவா பேச மாட்டாங்க, ஒர்க்கில் அவ்வளோவா பேச மாட்டாங்க. ஆனால் இவ்வளோ நேரம் பேசுவாங்க. நான் எனக்கே என்னடா நம்ம கொஞ்சமாக தான் பேசுவோம் போலுக்க, நிறைய பேசணும் போலுக்க அப்படின்றத பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அவ்வளோ நல்லா பேசினாங்க. அவங்க பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, இங்கே தான் நன்றி அவங்க சொல்ல முடியும், வேற எங்கேயும் அவங்க நன்றி சொல்ல முடியாது. அது ஒன்று இருக்கு. ஒவ்வொருத்தவங்களும் வேற எங்க அவங்க தனியாக பார்த்து அவங்க நன்றி நன்றின்னு சொல்ல முடியாது. அந்த நன்றி மறக்காம இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இங்கே ஒவ்வொருத்தவங்க அந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறாங்க. அப்படிதான் நம்ம பார்க்கணும். அந்த நன்றி வந்து வெற்றி பெற்ற பிறகும் அந்த நன்றியை நீ வந்து உன் தயாரிப்பாளருக்கு காமிக்கணும்னு நான் அந்த டைரக்டருக்கு நான் ஒரு அட்வைஸாக அதை சொல்லிக்கிறேன். அதுதான் நன்றி. நீ அது முடிஞ்ச பிறகு நீ என்ன நன்றி செலுத்துறியோ அதுதான். எல்லாம் படத்தை பற்றி சொன்னாங்க, இப்படி வரும் இப்படி வரும்ன்ற ஒரு விஷயம் சொன்னாங்க, நல்லா இருக்கு. அதெல்லாம் நம்பிக்கை தான். எல்லாருக்கும் இருக்கிற நம்பிக்கையில தான் அவங்களும் அந்த நம்பிக்கையில ப்ரொடியூசர் அந்த நம்பிக்கையை வச்சிருந்தாரு. அந்த நம்பிக்கை நிறைவேற்றிய டைரக்டருக்கு அவ்வளோ வாழ்த்து சொல்லும்போது இன்னும் சந்தோஷமா இருக்கு. என்ன நினைச்சு ஒரு ப்ரொடியூசர் தான் ஒரு படத்தை பார்த்துட்டு இது நல்லா இருக்கு, எனக்கு திருப்தின்னு சொல்லணும். அது ஒரு 100% சொன்னது எனக்கு சந்தோஷமா இருக்கு. இருந்தாலும் நல்லா எழுதிட்டோம் அப்படின்னு ஒன்று இருக்கும்ல, நல்லா நல்லா எழுதிருக்கோம்டா சப்ஜெக்ட், ஆனால் என்ன ரிசல்ட் வருதுன்னு ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தோடு இருக்கிற மாணவனா மே 1 அந்த ரிசல்ட்டுக்காக மக்களும் நீங்களும் கொடுக்க போகிற அந்த ரிசல்ட்டுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். அதுதான் நான் காத்துட்டு இருக்கேன். ஏன்னா எங்கள் படத்தை பற்றி நீங்கள் தான் பேசணும். நாங்கள் இங்கே வந்து படம் இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறத விட நீங்கள் நல்லா இருக்கும், நீங்கள் தான் எல்லாருமே சொல்லணும். மக்களும் ப்ரெஸ் எல்லாமே நீங்கள் சொல்லணும். எனக்கு இந்த படம் அவர் சொன்னார் ஃபுல்லாக அபி 24 வயசு பையன் வந்து சொல்லும்போது இங்கே வயசு முக்கியம் இல்லை, நல்ல கதை நல்ல விஷயம்தான் முக்கியம். அதை யுவராஜ் அந்த டீம் பார்க்கல. ஏன்னா அவங்க ஒரு ப்ரொடக்ஷன் ஃபஸ்ட்டு வந்து என்கிட்ட சொல்லும்போது ரெண்டு நண்பர்கள், அந்த ரெண்டு பேரும் நண்பர்கள், அற்புதமான நண்பர்கள். அதுவே எனக்கு பிடிச்சி போச்சு. முதல் பாஸ், ஏ நண்பர்களாக இருக்கீங்க, இப்படி ஒரு நட்பா அப்படின்னு ஒன்று இருக்கும்ல, அந்த நட்புக்கே ஏதோ செஞ்சாகணுமே அப்படின்றது. ரெண்டாவது அவங்க எடுத்த படங்கள் ரெண்டுமே எல்லாருக்கும் பிடிச்ச படம், கேட்கவே தேவையில்லை. அவ்வளோ பர்ஃபெக்டாக செலக்ட் பண்ணி சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம என்ன சொல்றது, நம்ம தான் அதுக்குள்ளே போகிறேன், நான் தான் இந்த படத்துக்குள்ளே நுழைஞ்சிருக்கேன். அது எனக்கு தான் பெரிய ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். கதை சொல்லும்போது கூட அப்படியே அந்த மியூசிக்கெல்லாம் போட்டு விட்டாப்புல, அப்படி போட்டு சார் அப்படின்னு வரும் சொல்கிறாப்புல. நான் சொல்லலை, நான் பாட்டு சீரியஸாக பார்த்தேன். கேட்டுட்டு யுவராஜ் சிரிக்கிறாப்புல, யுவராஜ் அழுகிறாப்புல, என்னடா கூட வந்த ப்ரொடியூசர் அழுகிறாப்புல. நான் அப்படியே திரும்பி பார்க்குறேன், ஒரு சவுண்டு கேட்குறேன். என்னன்னு பார்த்தா பக்கத்துல இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் அதுக்கு அழுகிறாப்புல. திடீர்னு அவர் சிரிக்கிறாரு. ஓகே, இது சைடு எஃபெக்ட் கொடுக்குறாங்க உங்களுக்கு அப்படின்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் எனக்கு உண்மையிலே கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா நான் கேட்ட கதையிலே ரொம்ப நாளாச்சு நான் கேட்டு, உண்மையிலே ஒரு கதையை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் எந்தவித மாற்றமும் செய்யாமல் அப்படியே இருக்கிற இதை மாத்திக்கலாம், அப்படி மாத்திக்கலாம், அப்படி மாத்திக்கலாம், அப்படி எதுவுமே இல்லை. அது கரெக்டா இருந்தது. அது கரெக்டாக தான் எடுத்திருக்காங்க. எந்த மாற்றம் இல்லாம செஞ்சதுதான் இது அபியோட இந்த டைரக்டரோட வெற்றியா நான் நினைக்கிறேன். அது ஒண்ணு. அப்புறம் ஏன் அவர் சொன்னார், சார் ஏன் சார் நான் அவ்வளோ சொன்னேன், நல்லா பேசின பிறகு நீங்க ஒரு தடவை கூட சிரிக்கல, உன்னை டிஸ்டர்ப் பண்ணா, நீங்க ஒரு காமெடி படம் பண்ற, காமெடி சொல்றேன்னா உள்ளுக்குள்ளேயே சிரிச்சுக்குவேன், உள்ளுக்குள்ளேயே ஆடுவேன், எல்லாமே உள்ள இன்னர் இது ஆடுவாரு, ஆனா வெளியில இல்லை, ஒன்னு டிஸ்டர்ப் ஆயிடுவேன், நான் சிரிச்சு அதனால அடுத்த லைனுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொன்னோம். அதுக்கப்புறம் தான் சிம்ரன் மேடம் இந்த படத்துக்கு அப்ப சொல்லும் போது எனக்கு இல்லை, சிம்ரன் மேடம் நடிக்கிறாங்க அப்படின்னா, சார் சிம்ரன் மேடம் கதை சொல்ல போறேன், இப்படி என்ன சொல்லுங்க, தான் எனக்கு ஒன்று போடுவேன், மியூசிக்கை போட்டு அப்படி இப்படி நடிச்சு காமிப்பேன், அதை அவங்களுக்கு பண்ண அவங்களுக்கு பிடிச்சிரும். அப்படியா சார், கண்டிப்பா பிடிக்கும்டா அப்படின்னு அடுத்து அவங்க ஓகே பண்ணிட்டாங்க. அவங்க ஏன் ஓகே பண்ணா அந்த கதை அவங்களும் இதுல வந்தது வந்து எல்லாம் கேட்டது, சிம்ரன் நீங்கம்மா எப்படி, ஏன்ப்பா நாங்க நடிக்கக்கூடாதாப்பா சிம்ரன் மேடத்தோட? இது இல்லைங்க, நீங்க கிராமம்னா கிராமத்திலே எப்படி விவசாயம் பார்த்துட்டு இருக்குமா, ஏன் அங்க நடிக்கக்கூடாதா, எங்களுக்கு சிம்ரன் கிடைக்கக்கூடாதா? இது என்ன எல்லாரோட ஏக்கம் தான்ப்பா, அது எல்லாரும் இது பண்றதுனால அதனால எங்களுக்கு கிடைக்கக்கூடாதா என்ன, எப்படி எப்படி எப்படின்னா உங்களுக்கு என்னப்பா, அது அப்படிதான் கதை பாருங்க அப்படின்னா. அப்படிதான் சிம்ரன் மேடத்தை எல்லாம் கேட்கிற கேள்வி. படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சு எதுக்கு சிம்ரன் மேடம் இந்த படத்துல எல்லாருக்கும் பிடிச்சவங்க சிம்ரன். அது கண்டிப்பா இந்த படத்துல அந்த குடும்பமா உங்களுக்கு என்னையும் சிம்ரன் என் குழந்தைங்க பசங்க எல்லாத்தையும் உங்களுக்கு அது பிடிக்கும். அவங்க அவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அவங்கள அதாவது என்னன்னா அவங்கள எனக்கு இன்னொன்று அவங்கள பாராட்ட வேண்டியதெல்லாம் இப்போ வரைக்கும் அவங்க ஹீரோயினாக நடிக்கலாம். இந்த படத்துலையும் அவங்க ஹீரோயின் தான், நான் ஹீரோ, அவங்க ஹீரோயின். ஸோ அவங்க எப்பவும் ஹீரோயினாக நடிக்கலாம். ஸோ அது ரொம்ப அற்புதமாக பெர்ஃபார்ம் பண்ண அவங்கள வந்து எல்லாருமே வரும்போது சிம்ரன் மேடம் கொஞ்சம் பயந்தாப்புல, டைரக்டர் சார் சிம்ரன் மேடம் இருக்காங்க, இவங்க இருக்காங்க அப்படின்னு நிறைய பயப்படுவார். ஸோ அதெல்லாம் தவிர்த்துட்டு பாஸ்கர் சார் இப்படி போய் பேசி இப்படி பண்ணு எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி அப்படிதான் பண்ணது. இந்த கதை ஏன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு விஷயம் அப்படின்னா, இது வந்து ஈழத்தமிழ் பேசுகிற ஒரு இது. நான் வந்து பேசுறது வந்து ஸ்ரீலங்கன் தமிழ், ஈழத்து தமிழ் பேசுகிற ஒரு குடும்பம் இங்கே வந்து எப்படி சர்வே ஆகுறாங்க அப்படின்றது. இது பார்க்கும்போது உங்களுக்கு காமெடியாக தெரியும், காமெடியாக இருக்கும். எப்படின்னு யூஸ்வலாக ஸ்ரீலங்கன் படமோ ஒரு ஈழத்தமிழர் படங்கள் எடுக்கும் போதோ அது சோகமாகவும் கஷ்டமாகவும் தான் நம்ம பார்த்துருப்போம். இந்த படம் சந்தோஷமா இருக்கும், உங்களுக்கு சிரிக்க வச்சுட்டே இருப்போம். ஆனால் உள்ளுக்குள்ள உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்போம், அவங்க வழிகளை. அதாவது ஒரு சந்தோஷத்தை வலியை மறைத்து தான் சந்தோஷத்தை நம்ம கொடுக்க முடியும். அந்த வலிகளை மறைத்து இந்த குடும்பம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துட்டே இருக்கும். அப்படிதான் வரும். ஏன் அவங்க சந்தோஷம் கொடுக்குறாங்கன்னா, அவங்க அடுத்த ஜென்ரேஷன், அவங்க குழந்தைகளுக்கு, அந்த குழந்தைகள் நம்ம பட்ட கஷ்டம், நம்ம விட்டு வந்த உறவுகளையும் நம்ம தமிழையும் நம்ம விட்டுறக்கூடாது, நம்ம குழந்தைகளை சந்தோஷமா வச்சுக்கணும்னு அவங்க வழியை மறந்து கொடுக்கக்கூடிய படமா அது இருக்கும். அதுதான் அவங்க வழியை மறந்து அந்த குழந்தைகளுக்கு சந்தோஷத்தை கொடுக்குறாங்க. உலகத்தில் உள்ள எல்லா தமிழரும், இது எல்லாருக்குமே பொருந்தும். எல்லா தமிழர்களுக்கும், உலகத்தில் உள்ள எல்லா ஈழத்தமிழர்களும் அவங்க பசங்க பார்க்கும்போது, இந்த படத்தை பார்க்கும்போது நம்மளுடைய கல்ச்சரையும் நம்மளுடைய தமிழும் மறந்துட்டு நம்ம இங்கிலீஷ் பேசிட்டு இருக்கோம். கண்டிப்பா தமிழ் நம்ம மொழியை கத்துக்கணும் அப்படின்ற ஒரு 10 பேர் வந்து அப்படி வந்து மாணவர்கள் வந்தாங்கன்னா, பசங்க வந்தாங்கன்னா, அதுதான் இந்த படத்தோட வெற்றியா நான் நினைக்கிறேன். அது கண்டிப்பா நடக்கும் அப்படின்ற அந்த நம்பிக்கை எனக்கு இந்த படத்து மேல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. எல்லா நம்பிக்கை தான் இருக்கு. அது மாற்றும், உலகத்தமிழர்கள் எல்லாரும் பார்ப்பாங்க அதை அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. அவங்க ஃபேமிலியோட கூப்பிட்டு வந்து பார்ப்பாங்க. இங்க உள்ள மக்களும் அவ்வளோ எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இங்க இருந்து போய் அங்க கஷ்டப்படுற, அங்க வழி வழியா வாழ்ந்துட்டு இருக்கவங்களுக்கும் இந்த படம் ஒரு
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.